ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிலோ அளவுக்கு மீன் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். புளி வந்து பார்த்திங்கன்னா நான் குடம்புளி வந்து நாலு அஞ்சு இது சொலை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நீங்கள் புளி ஊற போட்டுக்கோங்க. இப்போ வந்து சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி க நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ பேஸ்ட்டாக வந்து வெங்காயமும் பூண்டும் இஞ்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வந்து இந்த டைமில் போட்டு அது நல்லா வெந்து வர அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு உப்பு போட்டு பெரட்டி விட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். இதில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு பெரட்டி விட்டுக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு புளி தண்ணி, நம்ம புளி ஊற வச்சுருந்தாலே அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம ப சுடு பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ண பிறகு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதிலே புளி தண்ணி ஊற்றும் போது மசாலாவில் வந்து நல்லா புளி சேர்ந்து மசாலா நல்லா கொதித்து வரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ புளி வந்து நான் ஊற போட்டிருக்கதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதில் ஊற்றி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அதை மூடி வச்சு பச பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். கொதித்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ நமக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டு இப்போ உப்பு பார்த்துட்டு நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிற அளவு உப்பு போட்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து கருவேப்பிலை பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொடி நான் ரெண்டு சிட்டிகையும் வெந்தய பொடி வந்து அரை டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா கலந்து விட்டு கொதித்ததுக்கப்புறமா மீன் போட்டுக்கலாம். மீன் எல்லா மீனும் போட்டு கரண்டி வச்சு கிண்டி விடாமல் நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி க எடுத்து கலக்கி விட்டோம்னு சொன்னால் மீன் வந்து உடஞ்சி போகாது. இருந்த தெரிஞ்சவங்களுக்கு கரெக்டாக கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்குருவாங்க. தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி செய்யும்போது மீன் வந்து கொதித்து வரும்போது நல்லா முங்கி வெந்துடும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து கரண்டி வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறமா இப்போ திறந்து பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் க நமக்கு தண்ணி அளவு தெரியும் எவ்வளோ வேணும்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கொஞ்சம் சாறு கூடுதலாக வேணும்னா தேங்காய் பால் ஊற்றும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சுட்டு எனக்கு கொஞ்சமாக வற்றுனதுக்கப்புறமா இப்போ லாஸ்ட்டில் தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்க விடாமல் அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஒரு கொதி அப்படி இப்போ முறைக்கட்டி வரும்போது இறக்கி வச்சிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு நம்ம பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. வந்து அப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.